தமிழகத்துல திமுக அதிமுக கிட்டத்தட்ட அறுபது வருஷம் கிட்ட ஆண்டு இருக்காங்க. ஏன் திமுக அதிமுக தவிர்த்துட்டு ஏன் விஜய் வரணும்? விஜய் அப்படி வந்துட்டா என்ன செஞ்சுடுவாரு?
இதுலதான் ஒரே பதில் நான் ஓஹோன்னு சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
காலைல சாமியை கும்பிட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல புதிய ஆட்சிக்கு புதிய தலைவனை கொண்டு வாங்க, தளபதியை கொண்டு வாங்கன்னு. ஆனா மக்கள் வந்து ஏற்கனவே பேட்டியெல்லாம் சொல்லிட்டாங்க. அதை நான் சொல்ல
ஆக்சுவலா இப்ப நீ கேட்ட கேள்வியில அஞ்சு கேள்வி கேட்டீங்க. அஞ்சு கேள்வியில எது முதல்ல ஆன்சர் பண்ணணும்?
தளபதி அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு என்ன சேவை பண்ணுவார் சொல்ல தேவையில்ல.
ஆக்சுவலா
ரெண்டு தளபதி இருக்கிறாங்க, அதுல எதனா ஒரு தளபதி தான் சிஎம்மா உட்காரணும்னு.
ம்
ஏன்னா புது மனுஷனை தளபதிக்கு உட்கார வேணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து இப்போ வந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் வந்து மௌன விரதம் மௌன விரதம் ஆயிட்டேன்.
ஓகே, விஜய் அவர்கள் முன்ன அரசியல் வந்துட்டாருன்னா என்ன செய்வாருன்றத அவருக்கு தான் தெரியும், மக்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? இது வரைக்கும் அவருடைய இதெல்லாம் நான் வந்த அப்புறம் அரசியல் வந்த அப்புறம் நான் இதெல்லாமே செய்வேன்னு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே மீடியாவில சொன்னதில்லை.
அதான் தெரியும். ஏன்னா
ஆட்சிக்கு வந்தால இப்ப விஜய் அண்ட் ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேர்ல யாருங்க தகுதி உள்ள மக்கள் தான் பாத்தீங்கன்னா அவர் வந்தா இதை செய்வாரு அதை செய்வாரு இதை பண்ணுவாரு செஞ்சுட்டு சொல்லிட்டு இருக்கானே, அவருடைய வாயிலிருந்து வந்தாதான் மக்களுக்கு செய்யறதுக்கான ஒரு இது தெரியும். ஓகேங்களா? எதுவுமே தெரியாம மக்கள் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா விஜய் வந்தா அதை செய்வாருங்க இதை செய்வாருங்க அதை பண்ணுவாருன்னா ஒரு ஆக்சுவலா இவ்வளவுதான் செய்யணும்னு பார்த்தோன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கு அரசாங்கத்துக்கு. ஏன்னா வந்து இப்ப இருக்கிற அரசாங்கமே கடன் வாங்கிட்டு தான் மக்கள் நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. உள்ள ஒரு தளபதியா இருக்காங்க தமிழகத்துல.
நம்ம ஏற்கனவே இருக்கிற பார்த்தீங்களா முதலமைச்சர் தளபதி, அவரு ஆட்சியில தான் இருக்காரு.
ம் ம் ம்
ஓகேங்களா? அவரை பத்தி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
இல்ல எனக்கு அது இருக்கு.
சரியா? ஒரு புது மனுஷனை ஒரு கொண்டு வந்து அந்த சீட்ல உட்கார வச்சுட்டு அவருடைய ஆட்சி எப்படி நடக்குதுன்னு அதுக்கப்புறம் தான் எங்க கிட்ட பதில் இருக்கும்.
சரி
நீங்க கேட்ட கேள்விக்கு அப்பதான் எங்க கிட்ட பதில் இருக்கும்.
ஏங்க ஆட்சி
சும்மா உட்காரத்துக்கு முன்னாடியே சும்மா வந்து உங்களை ஆட்சியில உட்காராரா?
நான் கேக்குற கேள்வி என்னன்னா, ரெண்டு தளபதியில தமிழகத்துல எந்த தளபதி தமிழகத்துல தகுதி உள்ளவர்களா இருப்பாங்க?
அந்த தகுதி உள்ளவர்களா இருப்பாங்க.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானும் கிடையாது, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே.
தகுதி தகுதி உள்ளவங்க, தகுதி தகுதின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
ம் ம்
அந்த தகுதிக்கு ஒரு இது இருக்கு.
எது இருக்கு எது இருக்கு எது இருக்கு?
ஓகேங்களா? ஆஹ் எது இருக்குன்னு வாயால் எது கலர்றீங்க? ஏன்னா நீங்க குளிர் காஞ்சிட்டு போயிடுவீங்க. பின்னாடி வந்துட்டு குத்துது குடையுதுன்னா வலிக்குதுடா அப்படின்னு கத்தத்துல நான் தான் கத்தணும். சரிங்களா? இதுக்கு இப்போ அந்த வாய்ப்பு இல்லைங்க. ஓகேங்களா?
என்ன வாய்ப்பு இல்ல?
ஆஹ் யாருக்குமே சிஎம்ஏ தேவையில்லைங்க. ஆஹ் மக்களுடைய கோரிக்கை போய் கேளுங்க, எனக்கு தேவையில்லைங்க. மக்களுடைய கோரிக்கை கேளுங்க ஃபர்ஸ்ட். சும்மா வந்துட்டு சிஎம் சிஎம் எல்லாருமே ஆசை இருக்குது தான். ஒரே ஒரு ஆசை, தளபதி வந்தாருன்னா எல்லா மக்களுக்கு ஒரு புது சேவை செய்வாரு. எதிர்பார்த்தது வந்து மக்களுடைய கோரிக்கை நிறைய இருக்கு.
ம்
அவங்களுடைய கோரிக்கையை தலைவரிடம் சேர்த்துருவாங்க.
ம் ம்
ஓகேங்களா? மீடியா நீங்க தான் போய் சேர்க்கணும்.
ம்
ஆனா வித்தியாசமான ஆங்கிள் நீங்க சேர்க்கறீங்க.
என்ன வித்தியாசமா இதெல்லாம் அப்ப சேர்த்தாங்க?
தப்பு தப்பா திரும்ப கொண்டு போய் சேர்க்கறது.
ஓகே, மீடியா இது தப்பு தப்பா போய் சேர்க்கறாங்க.
ஆஹ் அது உங்களுக்கு தான் தெரியும்.
யாரை பத்தி தப்பு தப்பா போய் சேர்க்கறாங்க? இல்ல சொன்னா தானே தெரியும். நீ நீ கேள்வி கேட்டீங்க, எனக்கு தெரியல ஆன்சரு.
அது நான் என் வாயில எப்படி சொல்ல முடியும்? ஆஹ்
அப்ப அதோட பதில் யாருக்கு தெரியணும்? கேள்வி கேட்டவங்களுக்கு தெரியணும். அப்ப நீங்க தான் அதை சொல்லணும்.
ஆமா, அது நான் எப்படி சொல்ல முடியும்?
மௌனம் விரதங்க நானு. அதான் சொல்லிட்டேன்ல, மௌனம் விரதம். காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், மௌனம் விரதம். நீங்க மட்டும் ஏடா கூடமா கேள்வி கேட்கலாம், நான் பதில எங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, சொல்றதுக்குன்னு ஒரு துணிச்சல் இருக்கு, அது சொல்லலாம் இல்லையா?
ஆ, எனக்கு துணிச்சல் கிடையாதுங்க, துணிச்சல்லாம் கிடையாது.
ம். சரி, ஓகே. ஏன் அதிமுக வரக்கூடாது?
அதுன்னு தெரியலங்க. இப்போ நான் மைக்கை தூக்கி அடிக்கணுமா இல்ல வேணாமா, எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. சும்மா காத்து என் ஆபீஸ லீவு போட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லாம கொள்ளாம வந்துட்டு உட்காந்துருக்கவங்க கிட்ட வந்து மைக்கை நீட்டி இந்த கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு குளிர். ஆ? நீ வேற நான் கம்முன்னு போனா வெளியே.
ஏய், வரா, கூடு கூடு கூடு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜய் அவர்களும் வந்து கடன் வாங்கிட்டு பண்ண போறாரா, இல்ல நிறைய படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கொடுத்துட்டு அது மூலியமா வரக்கூடிய வருமானத்துல அரசு நடத்த போறாரா என்றது தெரியல.
ஏன்னா ஓகேண்ணா, இப்போ தளபதி கிட்ட இருக்கிறது ப்ரூஸ்லி ஆனந்த் அவர் பேரு.
ம்.
அவரு தளபதி கூட இருந்தா தளபதி ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா? மக்களுடைய கோரிக்கை நிறைய பேருக்கு இருக்கு.
அதாவது அவர் அவருக்கு வந்து புள்ளி ஆக்சுவலா இப்போ ஒரு அரசியல் பொறுத்த வரைக்கும் கரெக்டா பேசணும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு அவர் கரெக்டா பேசல. ஆனா ஒரு தளபதியா இருக்க அவருக்கு ஃபுல் தகுதி உண்டு. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த அளவுக்கு வளர்ச்சியில இருக்கிறாருன்னா காரணம் அவரும் ஒரு படிதான். அவர் தான் பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அதெல்லாம் சின்ன சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ரசிகர்கள் கூட பாத்தீங்கன்னா ஒண்ணு இணைஞ்சு பாத்தீங்கன்னாக்கா அனைவரும் சேர்த்தவர் பாத்தீங்கன்னா அவரு தான், ஓகேங்களா? அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேச்சு திறமை இல்லாட்டாலும் ஆனால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தளபதியா அவர் இருப்பாரு. அவருக்கு அந்த தகுதியும் அவருக்கு இருக்கு.
ஓகே.